வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம மகா வந்து ஒரு அதிரடி முடிவெடுக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, திவ்யாக்கா என்னை சொந்த தங்கச்சி கணக்காக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த சைடு நம்ம தினேஷ் வந்து அந்த வளையல் காவேரிகிட்ட கொடுத்துருந்த மகாவோட வளையலை எடுத்து நம்ம மகாவோட பேக்கில் வந்து போடுறாங்க. எப்படியாவது இவளை திருட்டு பழி, இந்த வளையலை திருடுனவ இவ அப்படின்னு வந்து போட்டு வீட்டை விட்டு துரத்தி விடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தினேஷ் நம்ம மகா பேக்கில் இந்த வளையலை போட்டு வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம மகா நம்ம தெருவை வந்து அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, போய் சந்திக்கிறாங்க. அவங்க காலை தொட்டு வந்து கும்பிடாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த வீட்டில் இருக்க முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா உங்கள் வாழ்க்கை திவ்யாக்கா கூட நல்லா இருக்கணும், அதுக்கு நான் இடைஞ்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கும்பிட்டுட்டு வேற வழி இல்லை, நான் இங்கேருந்து கிளம்பி தான் ஆகணும் அப்படின்னு வந்து இந்த வீட்டை விட்டு பிரிய மனம் இல்லாத சூழ்நிலையிலேருந்து வீட்டை விட்டு வெளியேறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம வீடு ஒட்டுமொத்த வீடை வந்து நம் தூங்கிட்டு இருக்கு. அழுகையோடு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க நம்ம மகா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம மகா வந்து ஒரு கனமான ஒரு முடிவோட போய் சாமி முன்னாடி வேண்டுறாங்க. நல்லூரமா, இது என்ன சோதனை எனக்கு, இந்த வீட்லையாவது நான் வந்து நிலைச்சு நிற்பேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இங்கேயும் இல்லை, இங்கே ஒரு அழகான குடும்பம் எனக்கு கிடைச்சிருக்கு, இங்கே நான் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு வந்து நினைச்சேன். கஜேந்திரன் மாமாவுக்கு பயந்து நான் எங்கே எங்கே வந்து ஓடி ஒளிய வேற இது நல்ல இடமா இருக்குன்னு நினைச்சா, ஆனால் திவ்யாக்கா வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் என் கணவர் வந்து என்னை பார்த்துட்டாருன்னா இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். அவரோட நல்ல மனசு எனக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து நான் தான் லட்சுமி அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கலை. மகானி உள்ள பேரில் இருந்ததுனால அவருக்கு என்ன தெரியலை, நான் அவர் கண்ணில் படலை. ஆனால் பட்டுட்டேன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக இந்த வீட்டில் தான் இருக்க சொல்லுவார். நான் இங்கே இருந்தேன்னா என்னை சொந்த தங்கச்சியாட்டும் திவ்யாக்கா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனையாட்டு நான் வந்து அமைஞ்சிருவேன். அதோட அம்பிகா அம்மாவும் என்ன அவங்க பொண்ணு மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க. இப்படி ஒரு அழகான குடும்பம், அவங்க எல்லாருமே வந்து நல்லாவே சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த காஞ்சனா குடும்பம் வந்து ஒன்று சேருது இந்த திவ்யாக்கா தெரு கல்யாணத்துல தான் இருக்கு. அப்படி இருக்க நேரம் நம்மால வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது, அதுக்காக வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பி தான் ஆகணும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினை நினைக்கிறாங்க. அதோட நான் கிளம்புறதுக்கு முன்னாடி என் கணவர் திருவை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் திரு வந்து அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் நம்ம திருவோட ரூமுக்கு வந்து போறாங்க நம்ம மகா. அதோட நம்ம திருவோட காலை தொட்டு கும்பிடுறாங்க. இந்த பாருங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தோன்னா அவங்ககிட்ட ம திருக்கிட்ட இருந்த அவங்க சேனு, நம்ம மகாவோட சேனு, அதை எடுக்கிறாங்க. இந்த சேனு என்கிட்ட தான் இருக்கணும், நான் எடுத்துட்டு போகிறேன், நீங்கள் வந்து இந்த சேனை தேடாதுங்க, இது அவங்க யார் தொலைச்சாங்களோ அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துட்டு என்கிட்ட வந்து கிடச்சிட்டு அப்படின்னு வந்து அவங்க ரூம்ல இருந்து அந்த சேனையும் எடுத்துக்கிறாங்க. ஏன் நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னா அதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்குது, நீங்களும் திவ்யாக்காவும் வந்து ஒன்று சேரணும், அதை விட பார்த்தோன்னா ரெண்டு குடும்பமும் உங்கள் ஒற்றுமையில் வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக நீங்கள் வாழணும், அதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து போகிறாங்க. அடுத்ததாக நம்ம அம்பிகா அம்மா ரூமுக்கு வராங்க. அம்பிகா அம்மாவை வந்து நீங்கள் என்ன உங்கள் பொண்ணாட்டு பார்த்தீங்க, ரொம்ப நன்றி, எனக்கு வந்து அவ்வளோ தூரம் எனக்கு அன்னைக்கு சாப்பாடு விட ஊட்டி விட நேரம் கண்ணீரே வந்துட்டோமா, நீங்கள் அவ்வளோ தூரம் எனக்கு வந்து பாசம் வச்சுருக்கீங்க, நீங்கள் மாமியாராக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன், ஆனால் பரவாயில்ல, திவ்யா அக்கா உங்களுக்கு நல்ல மருமகளாக இருப்பாங்க, அவங்க கொடுத்து வச்சவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு அந்த ரூமையும் விட்டு நவுலாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தினேஷும் மகாவோட பேக்கில் வந்து அந்த வளையலை தூக்கி வச்சிருப்பாப்புல, அதே எடுத்துக்கிட்டு பேக்கை தூக்கிக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்து வராங்க. அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தூங்கிட்டு இருக்கு, இவங்க மட்டும் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்து அழுகையோட கனமான முடிவோட வந்து கிளம்பி வராங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம மகா வந்து யோசிக்கிறாங்க, இப்போ இங்கிருந்து கிளம்பி எங்க போவேன் தெரியாது, ஆனா நல்லூரம்மா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க, நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு பேக்கையும் தூக்கி வெளியே வந்து வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா காலையில விடிவு விடிஞ்ச உடனே வந்து நம்ம வீட்டில் அம்பிகா அம்மா பார்க்குறாங்க, என்ன மகாவை ஏன் காணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தேடுறாங்க. ஒரு கட்டத்தில் மகாவோட ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மகா நீ எங்கே இருக்க அப்படின்னு வந்து சொல்லுற, என்ன என்னை மன்னிச்சிக்கோங்கம்மா, எனக்கு வந்து அவசரமாக எங்கள் ஒரு எங்கள் குடும்பத்தை பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு, அதான் நான் வந்து கிளம்பி போயிட்டேன் உங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அப்படின்னு வந்து சொன்னேன்னா, அதுக்காக நான் உனக்கு ஒரு நான் அம்மாவை வாட்டு நான் இருந்தேன்ல, நீ என்கிட்ட சொல்லாம இப்படி போவியா, எனக்கு ரொம்ப வருத்தமாக அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவச்சுக்கிறாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் உங்கள் பொண்ணாட்டு தான் என்ன பார்த்தீங்க, நீங்கள் அப்படி ஒரு மாமியார், ஆனால் என்ன பண்ணதுமா உங்கள் கூட நான் சேர்ந்து வாழ முடியாது, ஏன்னா என்னால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டே வந்து நம்ம மகா வந்து இருக்காங்க. நம்ம காவேரியும் வந்து சொல்கிறாங்க, என்ன மகாவை காணலை, அவள் நேத்தே வந்து குழப்பத்தில் இருந்தா, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தா, ஆனால் அவள் இப்படி வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போவான்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் நம்ம தினேஷ் வந்து பார்க்குறாங்க, என்ன உன் வளையல் எங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என் வளையல் இங்கே தானே களைச்சி வச்சேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எங்கே இந்த மகா வீட்டை விட்டு போனாலும் அவள் திருடிட்டு போயிருப்பா, அவள் ஒரு திருடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் செய்ய தவிர மகா மேலே போடாதுங்க, மகா எந்த வளையலும் அவள் திருடிட்டு போக மாட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. நல்லா தேடி பாரு, அந்த மகளை காணலைன்னு சொல்லலை, கண்டிப்பாக அவள் தான் பேக்கில் போட்டு கொண்டு போயிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. எப்படி அவள் மேலே திருட்டு பழியை நான் போட்டேன், அப்படியே வந்து இனி வந்தாலும் அவ ஒரு திருடி அப்படின்னு உள்ள பட்டத்துல தான் இருக்கணும். அவளுக்கு வளையல திருடி நான் காவேரிட்ட கொடுத்து, இப்போ காவேரிட்ட இருந்து திருடி அதை மகாட்ட கொடுத்து அவளை ஒரு திருட்டின் பட்டம் கட்டிட்டேன், இது போதும் எனக்கு அப்படின்னு வந்து என்கிட்டயே அந்த மகா வேலையை காட்டா, அவளுக்கு நான் வந்து சரியான ஒரு நெத்தி அடியை கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தினேஷ் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதே கணம் ஒட்டுமொத்த குடும்பமும் மகாவை காணலை காணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம திருவுக்கு வந்து தெரிய வருது மகாவை காணலை. அம்பிகா அம்மா வந்து சொல்றாங்க, இந்த பாருப்பா திரு, மகா வந்து ஒரு இந்த வீட்டை விட்டு போயிட்டா, அவளுக்கு அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டில் உள்ள நபர்களை சந்திக்கணும்னு தோணியிருக்கு, அதான் இங்கேருந்து போயிட்டா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏம்மா என்ன சொல்லுற? ஆமாப்பா மகா வந்து இங்கே இல்லை இப்போ, ஆனால் மகா இல்லாமல் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலை, அவளை எப்படியாவது இந்த வீட்டுக்கு வர வைக்கணும், நீ போய் தேடுவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. என்னம்மா இது, அவ எப்படி இருக்கான்னு கூட நான் இது வரைக்கும் அவளை பார்த்ததே கிடையாதுன்னு சொல்றேன். என்ன நீ மகாவை பார்த்ததே இல்லையா, நான் எப்படி வந்து அவ இப்படிதான் இருப்பா அப்படின்னு வந்து நான் அப்போ உனக்கிட்ட சொல்லதுக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மயில்கிட்ட வந்து கேட்காங்க, மகா வந்து திரு பார்த்ததே கிடையாதா? ஆமா மகாவை எப்படி இருப்பாங்க நீ கூட திரு சந்திச்சது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம், நம்ம நம்ம வீட்டிலே இருந்திருக்கா, அப்படி இருக்க நேரம் நம்ம மகாவை நம்ம சந்திக்காம விட்டது நம்ம தப்பு தான், இப்போ நான் எப்படி போய் அவளை தேடுவேன், அவ எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம திரு. இந்த நைட்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து கிளம்பி போன நம்ம மகா அப்படியே வந்து ஒரு கோயிலில் வந்து இருந்து தூங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் எழும்பி பார்க்குறாங்க, விடிந்தாச்சு. அப்போ இனி வந்து நம்ம எங்கேயாவது போய் என் பொழைப்பை ஓட்டிட வேண்டியதா, நான் இருக்க இடம் கண்டிப்பாக இந்த அம்பிகம்மா ஃபேமிலிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறாங்கங்க நம்ம மகா. வணக்கம்.